ஏம்மா இதெல்லாம் ஒரு அது போய் மேலே நின்றா.
எவ்வளவு கஷ்டப்பட்டு பாரு, மயில் நின்னு.
ஏம்மா இது மாதிரி பாரு, எது போய் மேலே நின்றுடா. ஏம்மா நீ பாடு தப்புமா, நான் பாடு பாடு அதே பாயா.
சரி பாடுப்பா.
பாடு பாடுப்பா. ஏம்மா நான் பாடு பாடுயா.
என்ன ஏடா கேக்குற?
ஏம்மா
ஏதோ ஒரு போட்டின்னு வந்த பிறகு எனக்கு தெரிஞ்சது நான் பாட்டேன்.
ஆ
உனக்கு தெரிஞ்சது நீ பாடு, முடிவு அண்ணன் சொல்ல போறாங்க.
பாடு பாடுப்பா. ஏம்மா நம்ம அவன் எது போடும்.
ம்
என்ன வாரா தொடப்பம் கட்ட பிஞ்சு மூடம்.
பாடு பா. ஆ இல்லம்மா.
ஆ
பாடு
ம்
டேய்,
பாடுறா.
என்னடா வைக்க போறல சரி வச்சுக்கிறேன்.
ரோஜா பூவா.
என்ன சரி பாரு வந்துட்டா.
ஏம்மா இல்லம்மா. ம்
என்னடா அப்படியே முறுக்குற?
ஏம்மா ஈ என்ன வர வர பாயா.
ஏன் மேல இருந்து வராத பாட்டு?
நான் என்ன அம்மா நல்லா இருக்காது. ஈ என்ன வந்தா அம்மா நல்லா இருக்கும். ஓ பா பா பா.
பாரு பலான்னு ஆறா
ம்
பாடுறா மாய் வந்துரு பாருடா பாடு பாடு ஆடி சொல்லிட்டான்.
இல்லப்பா அஞ்சு
ஏன்டா என்னங்க சொல்றாவா?
அஞ்சு நிமிஷம் பொறுத்தாதான் வருமா? நீ அவசரப்பட்ட வருமானா? ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுக்க மாட்டேனியா? ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்தாதான் வருமா?
அஞ்சு நிமிஷம் போடு
ஏண்டா ரெண்டு பேருக்கு நான் பொம்பளைன்னு மறந்துட்டீங்களா?
நோ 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 நோ.
ஆறாம பாடுறா நான் வந்துட்டேன்டா.
இல்ல மாமாடியா அப்ப ஒவ்வொரு மினியே.
நான் எங்கடா ஓடுறேன்?
ம் அது பூடி அது பூடிடா தன்னாடா அது பூடி அது பூடிடா என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்.
ஐயோ
என்னடா பாடின?
என்னப்பா?
ஒரு வரி ஒரு வரி ஒரு ஸ்டெப் பாடினியா?
ஆ
தெல்ல பண்ணணும் தெல்ல பண்ணணும் தெரியாதுன்னு நீ ஏன்னா அந்த பாட்டு எடுத்த?
ஏம்மா நான் கொஞ்சமா பண்ண கூட நல்லா இருந்தா.
ஏய் அவன் பாடுறது விட என்ன பார்த்து ஆறுன்னு வேற ஆயிட்டுன்னு வரான்.
ஏ உசாராரி ஆயிடுச்சுட்டு போட போறான்.
ஏன் சார்
டேய் பாரு முறா.
ஓ பாத்தா நம்ம இல்ல வய பாத்தியா?
வந்துடா.
ம் அது பூடி அது பூடிடா தன்னாடா அது பூடி அது பூடிடா பண்ணணும் என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்.
எந்த இடத்தில் சுகம் இங்கு அதிகம் கண்டுபிடித்தேன், அந்த இடத்தில் நண்டு பிடித்தேன்.
ஆ
ஆ.
அங்கங்க மாய் பேஞ்சு கிடக்குது. அது ஒரு நண்டு புடிச்சிருந்தாரு அப்பதான்.
ஏம்மா வியாபாரம் நல்லா இருந்துச்சு.
கேளுங்க.
ஏம்மா வியாபாரம் நல்லா இருந்தா விடுமா நல்லா இருந்துச்சா?
என்ன
உன் பாட்டா?
ஆமா ஒரு வேலை இல்ல.
அப்ப எனக்கு இங்க வேலை இல்லை, சரி வரேன்.
மாமா ஏமா ஏமா எது என்ன பண்ணி ஏன் கூடாது?
யாரப்பா
வாங்கிட்டு போ பாரு பாரு இப்படி.
ஒரு என்னம்மா?
ஏ லூசே, இவ்வளவு நேரம் சொன்னல, அத மறுபடியும் என்கிட்ட சொல்லுடா.
ஆ புரியல
புளி இல்லடா, போகும்போது தான்டா ரெண்டு கிலோ வாங்கி போக போறேன்.
புரியல இல்லம்மா.
புளி இல்லடா டேய்.
நம்ம ஒண்ணு முத்தி பாடி
ஆ உங்க ஆள்ல கூட வேற தயவு செய்து அவரை கூப்பிட்டு.
புரியல எட்டு முடியா?
புரியலடா. ஐயோ ஐயோ, இந்த வாங்க இந்த படுபாய் மறுபடியும் நான் சொல்லிவிட்டாங்க. ஐயோ ஐயோ,
என்னடா சொன்ன?
ஏம்மா எட்டு முழு ஒண்ணுமா?
புரியலையா?
ஆ
புரியலையா?
செட்டு நல்லா தான் போட்டு வச்சிருந்தா நேற்று பார்த்த சீரியல்லாம்.
ஆமா ஆமா, சொந்தக்காரதா சொல்லு.
அவர் வேலைக்கு உழ வைக்கிறான் பொழுது, வேலைக்கு உழ வைக்கிறான்.
எப்படியா செட்டு போடா.
நீ செட்டு போடை.
ஆமா எட்டு முடிவா?
ஆ செட்டு போடுப்பா.
நம்ம எட்டு முடி எட்டு முடி.
ஆ செட்டு போடு, செட்டு போடை.
ஏங்க ஏங்க அதுல அந்த மாதிரி வீலுங்க. நீ ஜட்டி போடு ஜட்டி போடு ஜட்டி போடுன்னு வேணுங்க.
அடிப்பாவி டேய், நீ ஜட்டி போடாத அவனுக்கு எப்படி தெரியும்?
படுவாயா
என்னவோ சம்திங் ராங், என்னவோ நடக்குதுறாங்க.
சம்திங் ராங் இங்க.
ஏம்மா எட்டு பாடு ஒண்ணு எட்டு முடி எட்டு முடி.
ஆனா யார் அவன்?
செத்து போடுனியா?
அது வாடா ஷர்ட் போடு ஜட்டி போடு ஷர்ட் போடுன்னு கேக்குறாங்க.
ஆமா ஆமா நான் ஒண்ணு இது ஒண்ணுவா? நம்ம நம்ம ஆளு ஆளு உன்னை ஆளு ஆளு அப்படி இல்லையா?
இந்த மாதிரி குதலெல்லாம் சேர்த்து விட்டா இந்த ஜென்மத்துல எனக்கு கேட்காதுடா.
நம்ம ஒண்ணு இது ஒண்ணுவா? நம்ம ஒண்ணு முத்தி பாடி யாருமா ஒண்ணாடா?
அம்மா குழந்தை, முத்தி போன கத்திரிக்கான்னு கேவலமா சொல்லாத.
அதெல்லாம் அது வடிக்குது.
ஆயிரம் விளக்குடு வெளிச்சா அஞ்சடி.
அது வழி கேட்டா அது
வேண்டவே வேண்டாம், எனக்கு விருப்பமே கிடையாது.
ஏன் சொல்றது கேளு, பிடிவாதம் கூடாது, குத்திக்குவேன், செத்துருவேன், யோசனை பண்றீ.
நான் அப்படிதான் சொல்லுவேன். பிடிவாதம் பிடிப்பேன், குத்திக்கோ, செத்துப்போ, யோசனை பண்ண மாட்டேன். ஐயோ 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 ஐயோ, கத்தி.
கத்தி உன்னை குத்துன்னு பாக்குறியா?
ஆ ஆமாங்க.
அதாண்டி கிடையாது.
ஏன்
உன்னை நினைச்ச பாவத்துக்காக என்ன நானே குத்தி சாவண்டி.
நீ சாவு போறியா?
ம்
நீ எப்ப அந்த நல்ல காரியத்தை செய்ய போறா ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து காத்துனுக்கிறேன். ஏன்னா உன் தொந்தரவு வண்டிலையும் தாங்க முடியல, கொட்டாயிலையும் தாங்க முடியல. என்ன நிம்மதியா வாழவே விடமாட்டேன். நீ சீக்கிரம் செத்துரு, அதான் உனக்கு நல்லது எனக்கு நல்லது. ஏன்னா எனக்கு கிணத்துல குதிச்சு சாகுறாங்களே அவங்களையும் பார்த்திருக்கேன், தூக்கு பாட்டுக்கிட்டு சாகுறாங்களே அவங்களையும் பார்த்திருக்கேன், விஷம் குடிச்சு சாகுறாங்களே அவங்களையும் பார்த்திருக்கேன். தன்னைத்தானே கத்தியால குத்தின சத்துல பார்த்ததே கிடையாது. நீ சீக்கிரம் சாவ, நான் போற வேலைக்கு வந்து சந்தோஷமா பார்த்துட்டு போறேன்.
ஏய் குத்திக்குவேன், செத்துருவேன், யோசனை பண்ணு.
குத்திக்கோ, செத்து போ, யோசனை பண்ண மாட்டேன்.
ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ, யா ராசா, யா சாமி, வத்தி ஒரு கேசவா, இந்த உயிரை விடுறதுக்காக வத்தியூர்ல இருந்து நேத்து மதியானமே வண்டியாடா போற பாவி. வரும்போது வேற மய கூட்டு வண்டியே. ஐயோ இன்னைக்கு டைம் ஆகி போச்சுன்னு ஒரு வேக தடையில கூட வண்டி நிறுத்தி ஏத்தலையாமே. எல்லா வேக தடையிலும் தடாக்கு தடாக்கு ஊட்டி ஏத்தியாமே. பின்னாடி வந்து அந்த வில்லவாஸ்கர்லாம் வாழ்க்கடிக்கு போய் போய் வந்தானுங்களாமே. நாய் மேலாம் வண்டி ஏத்தி ஓட்டின்னு வந்து இந்த உயிரை விடுறதுக்கா? என்னங்க இது முன்னாடி தெரிஞ்சிருந்தா சத்தியமா இந்த அமாவாசைய தான் நான் காதலிச்சிருப்பேன். ஏ அமாவாசை, நீ இன்னும் சாவல நீயா?
நம்ம ஒண்ணு
ஐயப்பா, உங்க ஆள கூட என் பையன் குத்துருப்பா தோதாங்க இது ஊரு நான் போயிடுறேன்.
நம்ம ஒண்ணு இது வந்து யாவிட நீ வயல பார்த்தா
என்னடா? ஐயோ ஐயோ,
<laughs>
இந்த கொதல பையன் என்ன பார்த்து போன்றாங்க.
வகன் சொல்ல ஏம்மா குழந்தை வெத்து குச்சி கீசி வைக்கட்டுமான்னு கேக்குறான்.
எங்கடா வைக்க போறீங்க?
ஏமா ஒண்ணா இது வந்து இப்படி சாப்பிடு நீ பையனை பார்த்தா
புயல போட்ட. அது புயல இல்லடா, ஒயலடா.
அதாம்மா வயலுமா
இந்த பாவி என்ன மறுபடியும் போன்றாங்க.
நான் வதியூர் சேவலாம் நீ ஒயல பொட்டியா
உள்ள போடா பொட்டை, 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 போடா கேட்கா போல போட பொட்டை போட.
நீயா பார்த்தா ஒன்னா நம்பர் பார்த்தா ரெண்டாம் நம்பர் பார்த்தா மண்ணா பார்த்தா நீ பார்த்தா
ஏய், அவன் பேச்சு கேப்பியா, என் பேச்சு கேப்பியா?
வயசுதாங்க.
எதுவுமே கேட்டுக்கலடா.
ஏமா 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 இது பொத்ததே பார்த்தா ஏழு ஏழு பார்த்தா.
அடப்பாவியா, நான் பொட்டிலும் போட்டு கேணி காட்டு போட்டியாங்க.
என்ன சொன்னா? எந்த கைனி கேட்டு பார்த்தானோ?
நான் ஏங்கெல்லாம் போறேன் சாமா, நீங்க என்ன சாகலே?
ஒரு பெண்ணுக்காக சாகிற அளவுக்கு நாங்க என்ன லூசுங்களாடி நாங்க?
ஏ லூசே இல்லையா?
ஏய், உங்களை எப்படி போட்டா எப்படி மடங்கி நீங்க திருண்டி அந்த ஆண்டவன் எங்களை ஆணினத்தை படைக்கும் பொழுது இந்த பெண்ணினத்தை எப்படி அடக்கி ஆள வேண்டும் என்ற திறமையை வச்சுதான் ஆணினத்தை படைக்கும்.
அப்படியா?
இல்லைன்னா உங்களை அடக்க முடியுமா?
ஆமா, தாம அடிக்கிட்டியே.
எப்படி மடக்கணும் பாத்தியா? இவன் தப்பு தப்பா பேசுறானே, தப்பான இருப்பான், தப்பு கணக்கு போடாத.
ஐயோ, ஆ
உன்னை பார்த்த உடனே மணந்தால் உன்னைத்தான் மணக்க வேண்டும் என்று என் மனதுக்குள் ஒரு மனக்கோட்டை, அதுல தாண்டி தவறான வார்த்தைகள் வந்துருச்சு.
அப்படியா? சரிங்க, நினைக்கல.
என்ன தவறா நினைக்காத. உன்னை பார்க்கும் போது எப்படி தெரியுமா?
அது அப்படியா விடு, இங்க பக்கத்துல வா. என்னங்க, நான் இப்போது உங்களுடைய காதலி.
ஆமா,
நான் என்ன கேட்டாலும் நீ கொடுத்தே ஆகணும்.
காதலி ஆயிட்டாலே கொடுத்துதாமா ஆகணும்.
ஆமா, எப்படி சொல்ற சொல்லுங்க.
குடக முடியாதவன் காதலிக்கவே கூடாது. ஒரு உதாரணம் சொல்லிட்டா, இப்ப எங்க அம்மா இருக்கிறாங்க,
இந்த கூட்டத்துல யாரு உங்க அம்மா கண்டுபிடிப்பாங்களா? அது எங்க அத்தை, அதை சொல்லாத, வேற என்ன சொல்லு.
எங்க அம்மா இருக்கிறாங்க. டேய் ராஜா, டே தலைன்னு ஒரு அஞ்சு ரூபாய்க்கு தாயிரம் வாங்கிடானு.
ஓய்,
சத்தியமா அஞ்சு பைசா இல்லைனோ.
ஆ ஆமா ஆமா, வாங்கின்னு வந்து செய்யணும்.
அதுவே காதலி நீங்க கேட்டு பாருங்கடி, பத்து ரூபாய் வட்டி வாங்க செய்வீங்க. நாங்க
செஞ்சாதான் அடுத்த நாள் போனை எடுப்பேன். இல்லன்னு வச்சுக்க, போன அப்பவே சுவிட்ச் ஆப்ல பட்டு போயிட்டே இருப்பேன்.
சுவிட்ச் ஆஃப் பண்ண மாட்டீங்க.
ஆ
நாங்க போன் பண்ண உங்க போன் என்ன சொல்லு தெரியுமா?
என்ன சொல்லும்?
நீங்கள் தொடர்பு
கம்முன்னு கைய வச்சுக்கிறேன்.
நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் தற்போது வேறு ஒரு துணிவில் உள்ளார்.
என்ன அனுபவம் ரொம்ப பேசுதா?
எவ்வளவு பாட்டுக்கு
ஏங்க, வீண் பேச்சுக்கு வேலை கிடையாது. கொடுப்பே கொடுக்க மாட்டேன். அது முதல் சத்தியமனு.
சத்தியமா தரேன்.
காலையில ஒரு மூணாயிரம் கடன் குத்துறா, எந்த துட்டுலாம் செலவாகி போச்சு.
தரமா
குர்றா பாய.
தரமா தரமா.
அப்படியா?